வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்கள் கேள்விக்கு பதில். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பாயிண்ட் சொல்லிடுறேன். இது நான் பட்ஜெட்டுக்கு முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணதுனால பட்ஜெட்டை பற்றி இதில் டேட்டா இருக்காது. நேற்று வீடியோவில் பட்ஜெட்டை பற்றி டீட்டெயில்டாக பேசியிருப்பேன். ரெண்டாவது, நான் வந்து ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸு என்கரேஜ் பண்ணுறது கிடையாது. ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணாதீங்க. 100ல் 99 பேர் வந்து டெஃபினட்டாக லாஸ் பண்ணுவீங்க. மூணாவது, ட்ரேடிங்கிறது even in cash market risk பண்ணாதீங்க. நான் சொல்கிறது டிஃபன் காஃபி ரேஞ்சு இதுதான். ஸ்பெசிஃபிக்காக இனிமேல் என்ன ப்ரைஸுன்னு என்னால் பேசவே முடியாது. நான் பேசவும் மாட்டேன். இதுக்கு முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட ப்ரைஸ் பற்றி பேசினது கிடையாது. ப்ரைஸை பற்றி பேச மாட்டேன். உங்களை நான் ரொம்ப நாளாக பை செல்ங்கிற வார்த்தையை யூஸும் பண்ணுறது கிடையாது. உங்களை வாங்கவோ விற்கவோ நான் சொல்லலை. இதெல்லாம் நான் சொல்லிட்டேன் முன்னாடியே. இதே வந்து நீங்கள் திரும்பி உங்கள் கேள்விக்கு பதில்.
நீங்கள் சொன்னது கரெக்ட். நான் வந்து இன்ஸ்டாகிராமில் எல்லாருக்குமே சொல்லியிருந்தேன். நம்ம உங்கள் வாட்ஸ்அப் குரூப், என் வாட்ஸ்அப் குரூப் எல்லாரையும் ஷேர் பண்ணேன். இதுமாரி செபி வந்து இதுமாரி ஆர்டர் பண்ணி புது புது ஆர்டரை மேண்டேட் சொல்லியிருக்காங்கன்னு. எங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்னா, யாருங்க இந்த செபி, ஏன் இப்படி உயிரை வாங்குறாங்க, அதான் நிறைய பேர் கேட்குறாங்க.
Securities and Exchange Board of இந்தியாங்கிறது 1990s மன்மோகன் சிங் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது.
ம் ம்
It's an act of parliament.
ம்
Anything நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பண்ணுறச்ச அவங்க ரெகுலேட் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு பவர்ஸ் இருக்குது. அவங்க இப்போ வந்து ரீசெண்டாக என்ன ப்ராப்ளம்னா, ஃப்யூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் நிறைய ரீட்டைலர்ஸ் வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் சில பேர் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, ஒரு 2 வருஷமாக நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியா சேனல்ஸ் மூலமாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு நீங்கள் இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் லாபம், நீங்கள் இப்படி ட்ரேட் பண்ணுங்கள், அப்படி ட்ரேட் பண்ணுங்கள், இந்த சைடு ட்ரேட் பண்ணுங்கள், அந்த சைடு ட்ரேட் பண்ணுங்கள், நாங்கள் கிளாஸ் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பணம் வாங்கி நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால ரீட்டைல் இன்வெஸ்டரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க.
ஆனால் அது எங்களோட ஃப்ரீடம் தானே, நாங்கள் என்ன வேணால் செய்யலான்னு.
நீ ஒன்று யாரும் செய்யலை.
ம்
அப்புறம் லாஸ் ஆன அப்புறம் என்ன பண்ணுறாங்க?
ம் ம்
ஏமாந்துட்டோம்ல. இப்போ பிஜி மீட்டு இன்னும் டிவிடெண்ட் வந்துட்டுருக்கு, இன்ட்ரெஸ்ட் வந்துட்டுருக்கு.
ம்
விலை விழுந்தோடனே எவ்வளோ பேர் ஐயோ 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 ஐயோங்கிறாங்க.
ம்
அது மாதிரி தான் இருக்குது.
சரி. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டாக் ரிலேட்டடாக பேசாமல் இருங்க இருங்க கேட்குறேன் நான், இருங்க.
ஸ்டாக் ரிலேட்டடாக கூட நீ கேட்கலாம். ஆ,
இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னு புரிஞ்சிடுது. நம்ம விலையை பற்றி பேச மாட்டோம், சரிங்களா?
ஆமாம்.
வாங்கு விற்குது பற்றிலாம் பேச மாட்டோம்.
அதை தவிர நிறைய விஷயம் இருக்குது, நிறைய பேசலாம்.
அதான் அந்த நிறைய விஷயத்தில் இப்போ நான் பொதுவாக வரேன், சரிங்களா?
ஆ ம்
இது நானே கொஞ்சம் யோசிச்சு 2-3 கேள்வி வச்சுருக்கேன்.
ம்
இன்றைக்கி பட்ஜெட்லாம் பேசி கொஞ்சம் எல்லோரும் நிறைய பட்ஜெட் பட்ஜெட்டு கேட்டிருப்பாங்க.
ம்
இன்றைக்கி சண்டே ஈவினிங் வேறு. ஸோ கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜாக பேசலான்னு வந்திருக்கேன், சரிங்களா? தமிழ்நாட்டில் லாங் ஹிஸ்ட்ரி இருக்குது, சரிங்களா? பிஸ்னஸும் சேவிங்ஸும் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்னது? இந்த ஹேபிட், இன்வெஸ்டிங் ஹேபிட் இன்னைக்கு வர தமிழ் மக்கள்கிட்ட இருக்க ஹேபிட் எப்படி டெவலப் ஆயிருக்கு, இந்த பிஸ்னஸ் சேவிங்ஸ் ஹேபிட்?
இது வரைக்குமா?
ஆமாம், நீங்கள் நிறைய புக்ஸ்லாம் படிச்சிருக்கீங்க, ஹிஸ்ட்ரி புக்ஸ்லாம் கொஞ்சம் ஹிஸ்ட்ரி.
இப்போ நான் வந்து ஹிஸ்ட்ரி வந்து நீ என்ன கேட்குறேன்னு தெரியல. நான் வந்து சின்ன வயசில் பார்க்கும்போது ஒரு வீடு வாங்கணும்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, சேர்த்து வச்சு தான் வீடு வாங்குவாங்க. யாரும் கடனில் வீடு வாங்க மாட்டாங்க, லோனில் வீடு வாங்க மாட்டாங்க. இந்த இஎம்ஐங்கிற கான்செப்டே 90ஸ்க்கு அப்புறம் வந்த கான்செப்ட், பேங்கிங்க்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் சேர்த்து வைக்கலைன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. சில மேனுஃபேக்சரர்ஸ் வந்து டிவிக்கெல்லாம் கொஞ்சம் கடன் கொடுத்துன்னு இருந்தாங்க. பிஜி பன்னீர்தாஸ்னு ஒருத்தர் இருந்தார், அதை அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சார். பட் அவருக்கு வந்து அவரோட பணத்திலே தான் அவர் பண்ணிட்டு இருந்தாரே தவிர ஒரு ஆர்கனைஸ்டாக கடன் வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாமே 90ஸில் ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ பேங்க் வந்தப்புறம் மாறிது. இனிஷியலாக வந்து என்னென்னா எல்லாரும் காமன் மேனும் என்ஜாய் பண்ணும் ஃபெசிலிட்டிஸ்ன்னு கரெக்டான நோக்கத்தோடு வந்தது. ஆனால் தான் இவ்வளோ ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள், டிவிலாம் நம்ம ஊரில் விற்றுது. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு பேங்க் இருந்த வரைக்கும் ஓகே. இப்போ 10-15 பேங்க் வந்தோன்னா ஒரே ஆளுக்கு 10 பேர் கடன் கொடுத்துட்றாங்க. அதனால வர ப்ராப்ளம் தான் இது. ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, 2000 ரூபா மாதம் போகிறது தானே அப்படின்னு சொல்லி எவ்வளோ போகிறதுன்னு தெரியாமல் அளவுக்கு மீறி கடன் வாங்கி ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. அதனால வந்து இந்த ப்ராப்ளம். அதனால் இப்போ இருக்கிற தமிழில் ஆவரேஜ் பர்சன்ட்டை இப்போ 50-52 வயசு இருக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட very few people have proper savings. அது வந்து 5% கூட இருக்காது. That is Tamil Nadu 8 கோடி பேர் இருந்தாங்கன்னா அதில் 40லேருந்து 50 லட்சம் பேர்கிட்ட தான் ப்ராப்பர் சேவிங்ஸ் இருக்கும்.
சரி, அப்படி நீங்கள் சொல்லும்போது அடுத்த கேள்வி எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் தமிழ் மக்கள் வந்து why do we always prefer real estate and gold over equity market?
Gold வந்து யூனிவர்சல் இந்தியா ஃபுல்லாக. ஏன் கோல்டு யூனிவர்சல் இந்தியா ஃபுல்லானா சிம்பிளாக வந்து because நான் வந்து உங்களோட ருப்பியோட வேல்யூ குறைஞ்சிக்கினே போகுது. அதனால கோல்டு வந்து பீப்புள் ப்ரிஃபர். கோல்டு வந்து people prefer because it does not lose value. நேற்று கூட ஆல் டைம் ஹை ஹிட் ஆச்சு. 8000க்கு ஆல்மோஸ்ட் டச் ஆயிடுச்சு. 22 carat gold without making charge, without stamping charge சேர்த்திங்கன்னா, காயினுக்கு ஸ்டாம்பிங் சார்ஜ் போட்டிங்கன்னா அது தாண்டிடுச்சு. So it is perpetually increasing in value. இதை வந்து ஒன்ஸ் வாங்கியாச்சுன்னா டேக்ஸி கீக்ஸின்னு பிடுங்க முடியாது. அதை என்றைக்கு வேணும் கேஷாக நீ உடனே கன்வெர்ட் பண்ண முடியும். அதனால மக்கள் வந்து அதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இந்தியாவில் வந்து ரியல் எஸ்டேட்டுங்கிறது is a convenient place to hide black money. So அதனால் மிடில் கிளாஸ் ஒரு ட்ரீம் இருக்குது வீடு வாங்கணும்னு, அதனால் எங்கேயாவது எங்கேயாவது போய் ஏமாந்து பிளாட்டெல்லாம் வாங்கிடுறாங்க. பட் மெயின்லி வந்து வில்லேஜ் ஏரியாவில் அவுட் சைட் மெட்ராஸ்லாம் லேண்டு ஒன்றுமே டெவலப்மெண்ட்டே இருக்காது. ஆனால் ரேட்டு ஏறி இருக்கும்னா அது பிளாக் மணி தான் காரணம். ஏன்னா சர்க்கிள் ரேட்டுன்னு சொல்லுவாங்க.
That is என்ன ஆர் இந்த ரேட்டு, எந்த ரேட்டில் கவர்மெண்ட் டேக்ஸ் போடுறதுன்னு. அது ரொம்ப கம்மி. 8% ரெஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ் போடணும். அந்த ரேட்டு வந்து ரொம்ப லோவாக இருக்கும். மார்க்கெட் ரேட் அதோட ஹையாக இருக்கும். அதனால அந்த பிளாக் மணியை அதை ஒழிக்கிறதுக்கு ஒரு வழி. As far as retail investors வந்து இந்த மன்மோகன் சிங் என்ன பண்ணார்னா 2004இல் உங்களோட இன்கம் டேக்ஸில் இதை டிடக்ட் பண்ணிக்கலாம், இது வீட்டோட கட்டுற இன்ட்ரெஸ்ட்டை டிடக்ட் பண்ணிக்கலாம்னு சொன்னார். மயிலாப்பூரில் 2000 ரூபா இருந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருந்த வீடு 6 மாதத்தில் 8000 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ஆயிடுச்சு. ஏன்னா வாடகை கட்டுறதுக்கு பதிலாக இஎம்ஐன்னு இருந்தது. அது அப்புறம் இப்போ ஒரே பூகம்பமாக வெடிச்சு எல்லாரும் ஃப்ளாட்டாக வாங்குவான்னு கட்டி இன்றைக்கி வந்து சிட்டிக்குள்ளெல்லாம் இஎம்ஐயோட 1/3 தான் rent. So today it is better to rent it. After 2012 இதாச்சு. Today it is better to rent a house than buy a house.
Right. So நீங்கள் இந்த கோல்டு பற்றி பேசும்போது அடுத்து மனசில் என்ன தோணுதுன்னா, இதுமாரி நம்ம பெரிய பெரிய பிராண்ட்லாம் இருக்குல்ல, கம்பெனிங்களாம், அந்த கல்யாண், டைட்டன், மணப்புரம், முத்தூட் எல்லாம் கோல்டு ரிலேட்டட் கம்பெனி. ஏன் எல்லாம் சவுத் பேஸ்டாக, கேரளா பேஸ்டாக இருக்குது, இல்லை தமிழ்நாடு பேஸ்டாக இருக்குது?
இதெல்லாம் நீங்கள் வந்து Titan is non India company.
இங்கே தானே ஆரம்பிச்சாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட தானே.
இல்லை, அது எப்படி ஆரம்பிச்சதுன்னா ஹெச்எம்டிக்கு காம்படிஷனாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கு வந்து டிட்கோ கேவ் லேண்ட். அதனால it started as a watch company.
சென்னையில்
சென்னையில் it started as a கடிகாரம் பண்ணுற கம்பெனியாக it started.
கடிகாரம்
அந்த கம்பெனிக்கு டைட்டனோட ஹிஸ்ட்ரி பேசுகிறோம் நம்ம. டைட்டன் வந்து ஒரு Xerox Desai and JRD டாட்டான். JRD Tata very sad. நான் நிறைய யங்ஸ்டர்ஸ்ட்ட குவிஸ் கேட்டால் ஜேஆர்டி டாட்டா யாருன்னு தெரியலங்கிறாங்க. ஜேஆர்டி டாட்டா வந்து is the man who made Tata what it is today. Ratan Tata built on the foundation of JRD Tata. Xerox தேசாயின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சு ஹெச்எம்டிக்கு காம்படிஷனாக வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க டைமெக்ஸுங்கிற கம்பெனியோட ஜாயிண்ட் வெஞ்சரில். அதுக்கு வந்து லேண்டும் 28% ஸ்டேக்கும் டிட்கோ போட்டது. Even today Tamil Nadu Industrial Development Corporation has equal shares with the Tatas. So அதனால தான் டைட்டன் டாட்டா பேர் தான். டாட்டா பாதி, தமிழ்நாடு பாதி, அப்படி தான் டைட்டன்கிற பேர் வந்தது. ஸோ அந்த வாட்சை சக்ஸஸ்ஃபுல்லாக, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சு watch. So they had to bring components to make that watch வெளிநாட்டிலேருந்து.
வெளிநாட்டிலேருந்து.
அதுக்குள்ளே 93 வந்துருச்சு. ஸோ அப்போ என்ன 90ஸில் அப்போ there was restriction, நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணால் தான் இம்போர்ட் பண்ண முடியும்னு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா 18 கேரட் கோல்டை வந்து ஜுவல்லரியாக மாற்றி யூரோப் எக்ஸ்போர்ட் பண்ணால் நல்லா காசு சம்பாதிக்கலாம். அந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வச்சு லோக்கல் நம்ம இம்போர்ட் பண்ணலாம் நாங்கள். ரெண்டு விஷயம் ஆயிடுச்சு. மெட்டீரியல் வந்து இறங்கினோன்னா யூரோப்பில் ஜுவல்லரியே வெண்ட் அவுட் ஆஃப் ஃபேஷன். இன்னொன்று என்ன ஆயிடுச்சுன்னா 18 கேரட் கோல்டு இந்தியாவிலையும் யாரும் வாங்கலை. அந்த மிஷினரி வச்சு இந்தியாவில் லான்ச் பண்ணால் எவனும் வாங்கலை. கம்பெனியோட ஷேர் 10 ரூபா ஷேர் 3 ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்போது ஒரு ஆள் என்ன சொன்னான், ஜெராக்ஸ் தேசாயிட்ட, இங்கே வச்சிருக்கோம்னா திருட்டு வாணி பசங்க, இந்த ஜுவல்லர்ஸ்லாம் அந்த காலத்தில் வந்து 8 21 22 கேரட் கோல்டுமா, அது ஆக்சுவலாக 16 கேரட் கோல்டு. கேடயத்தை மிக்ஸ் பண்ணிவிடுவான், கேட்மியமை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவான், அண்ட் காப்பரையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு. ஸோ அப்போ ஒரு கேரட்டோமீட்டர்னு ஒன்று வந்தது. அதை இம்போர்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் வச்சாங்க. அதில் வச்ச உடனே எவ்வளோ பியூரிட்டின்னு கோல்டு காமிச்சிரும். அதில் டாட்டாவோட ஜீனியஸ் என்னென்னா, யார் வேணால் ஃப்ரீயாக கொண்டு வந்து உங்கள் நகையை டெஸ்ட் பண்ணிக்கலாம்ட்டான். எல்லாரும் வந்து சாரா சாரியாக டெஸ்ட் பண்ணாங்க. எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க. அது 17, 16, 18 அப்படி தான் இருந்தது. Very few was 22 carat. ஐயோ ஐயோ ஐயோன்னு அழுதாங்க. அவன் என்ன சொன்னான்னா, இதை நான் அப்படியே ஒன்று மார்க்கெட் ரேட்டில் உடனே வாங்கிக்கிறேன், அதை வாங்கி உருக்கிடுறேன், உருக்கி நான் யூஸ் பண்ணிக்கிறேன், நீ ஏதாவது கோல்டு இங்கே வாங்கிக்கணுன்னா இது ஒரிஜினல் 22 கேரட்டு, நீ கேரட் மீட்டரில் போட்டு பார்த்து வாங்கிடுன்னு. அதுக்கு முன்னாடியே டாட்டாஸுக்கு ஒரு ட்ரஸ்டட் பிராண்ட் நேம் இருந்தது, ஏமாற்ற மாட்டாங்க. இந்த ஸ்ட்ரோக் ஆஃப் ஜீனியஸில் அவங்க உடனே இன்னும் பயங்கரமாக ஏறி இவன் கடையில் சார சாரையாக கூட்டம் வந்து எந்த மார்க்கெட்லேயும் அவன் நம்பர் 1 கிடையாது.
இன்னும் ஏறி
பட் எல்லா மார்க்கெட்லேயும் அவன் நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 இருக்கிறதுனால ஆல் இந்தியா நம்பர் 1 ஆகிட்டான். அடுத்தது என்ன பண்ணான், ஜோதா அக்பருக்கு படத்துக்கு டிசைன் பண்ணி ஜுவல்லரி ஃப்ரீயாக கொடுத்தான். அதாவது மாட்டிக்கிறதுக்கு,
அது காஸ்டியூம் அவங்க போட்டுக்கிறதுக்கு,
காஸ்டியூமுக்கு. அது பெரிய ஹிட் ஆகிடுச்சு. படம் ஃப்ளாப்பு, காஸ்டியூம் ஹிட்டு. அதுலேருந்து it never looking back. பல வாட்டி போனஸ் கொடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி கூட
போனஸ்லாம் கொடுத்து நல்ல ரேட்டில் நல்ல ரேஞ்சில் இருக்கு,
பல ஆயிரத்துக்கு விற்கிறது. அது 3 மாதத்துக்கு முன்னாடியே பல ஆயிரம் விற்றுன்னு
3 மாதத்துக்கு முன்னாடியே பல ஆயிரம் விற்றுட்டு
3 மாதத்துக்கு முன்னாடியே பல ஆயிரத்துக்கு விற்றுன்னு இருந்தது. இன்றைக்கி அது வைர ஊசியாக மாறிடுச்சு.
இப்போ இன்னொன்று நீங்கள் வைர ஊசி பற்றி
இது வந்து ஆல் இந்தியா கம்பெனி. அந்தந்த ஊரில் அந்தந்த கம்பெனி பெருசு. இப்போ ஆந்திராவில் இருக்கிற ஒரு ஜுவல்லரி கம்பெனி ஆந்திராவில் டாமினேட் பண்ணும். இது மாதிரி வந்து பாம்பேயில் ஒரு கம்பெனி பாம்பே டெவலப் பண்ணும். சென்கோன்னு ஒன்று கல்கட்டா பேஸ் கம்பெனி இருக்குது. தங்கமயிலுங்கிறது தமிழ்நாடு பேஸ் கம்பெனி. இந்த கோல்டு ரீட்டைலிங் கம்பெனி எல்லா ஊர்லேயும் இருக்குது. கல்யாணோட ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. 40%க்கு மேலே சேல்ஸ் 39-40% ஏறித்து, அதனால் நெட் ப்ராஃபிட்ஸ் ஏறித்து, அதனால் ஒரு பவுன்ஸ் இருந்தது. பட் அது வைர ஊசி. ப்ரொமோட்டர் கடன் வாங்கின இடம் ஓக்ட்ரி கேபிட்டல் என்னதான் கம்பெனி சூப்பராக பண்ணாலும் ப்ரமோட்டர் ஏன் மார்வாடி கடைக்கு போனாங்கிற சந்தேகம் நீங்கள் கேட்டுகிட்டே தான் இருக்கணும்.
கரெக்ட். ஏன்னா அது எப்படின்னா, நீங்களே வந்து இப்போது லோன் எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு நல்ல பேங்க்லாம் லோன் தராட்டா இவங்களாம் லோன் தராட்டா கடைசியில் ஒரு இடத்துக்கு போவீங்களே லோனு, அதுமாரி அதுதான் அவருக்கும் ஆயிருக்கு. இவ்வளோ பெரிய கம்பெனி எல்லாமே நல்லா இருந்ததுன்னா, எல்லாமே சூப்பர்னா எல்லாருமே ஓடி போய் லோன் கொடுக்க போவாங்களே அண்ணன் கேட்குறாரு. ஏன் வந்து அவர் வந்து அப்படி பண்ணாமல் எப்படி பண்ணியிருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வேற ஒன்றும் இல்லை.
எது கேரளா பேஸ்டு கம்பெனின்னு இப்போ நீ கேட்டால் பதில் சொல்கிறோம். கேரளா பேஸ்டு கம்பெனி இந்த கோல்டு லோன் கொடுக்குறது. ஏன்னா கம்யூனிஸ்ட் அங்கே ஆட்சி பண்ணுறதுனால கவர்மெண்ட் பேங்க் மேலே அவனுக்கு நம்பிக்கை கிடையாது அங்கே. அதனால மேக்ஸிமம் எல்லாம் கோல்டு மேக்ஸிமம் கேரளாவில் நிறைய வச்சுருப்பான்.
சொல்லுங்கள், ஹிஸ்ட்ரி சொல்லுங்கள்.
ஸோ கேரளா தான் maximum gold capital of the world. அவன் வந்து என்ன பண்ணான், அதை வச்சு அவன் ஃபண்டிங் பண்ணுவான். யார் வேணால் காசு கொடுப்பான், லோன் ஈஸியாக. ஸோ அந்த டிமாண்டு வந்தது. அந்தந்த ஏரியாவில் அந்தந்த கோல்டு காயின் வந்தது. ஒரு ஃபேமிலி இருந்தது முத்தூட்டுன்னு. அவங்களும் மனப்பூர்வம் இது pioneers. They took it all over India. இந்தியாவில் எல்லா இடத்துலையும் கோல்டு டிமாண்ட் இருக்குது. கோல்டை வச்சா காசு தரேன். முத்தூட் வந்து இப்போ 3 கம்பெனியாக புரிஞ்சிச்சு. முத்தூட்டு அப்படின்னு ஒன்று, முத்தூட் ஃபின்கார்ப்னு ஒன்று, முத்தூட் ஃபைனான்ஸ்னு ஒன்று. இதில் முத்தூட் ஃபைனான்ஸ் லிஸ்டடு, முத்தூட் ஃபின்கார்னோட சப்சிட்ரி ஒன்று, மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியும் லிஸ்டடு. முத்தூட்டுவும் முத்தூட் ஃபைன்கார்ப்பும் ஒன்றும் லிஸ்ட் பண்ணல, பண்ணிடுவாங்க கூடிய சீக்கிரம்.
ஸோ நம்ம இதுமாரி பெரிய பெரிய கம்பெனி, டைமண்ட் கம்பெனிஸ் பற்றி பேசும்போது தமிழ்நாடுல இருக்கிறது பெரிய டூ வீலர் கம்பெனி நம்ம டிவிஎஸ், நார்த்தில் இருக்கிறது பெருசு நம்ம இந்த பஜாஜ் ஆட்டோ. ரெண்டுமே வந்து நல்ல கம்பெனி. ரெண்டுமே இப்போ வந்து வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி <laughs> பெருசாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இது ரெண்டுத்துல என்ன வித்தியாசம்? இல்லாட்டா இது வந்து மேனேஜ்மெண்ட் பெட்டர் இல்லாட்டா எந்த கம்பெனி?
ரெண்டுமே வைர ஊசி.
அது ஒத்துக்கிறேன்.
இது வைர ஊசி, பல மாதங்களாக வைர ஊசி. அதனால் ரெண்டுத்தையும் சாப்பிட முடியாது. இந்த ரேட்டில் இருக்கிறத சாப்பிட முடியாது. இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் எப்படி டூ வீலர் ரிவால்வ் ஆச்சுன்னு பார்க்கணும். இந்தியாவில் டூ வீலர் ரிவால்வ் ஆனது ஃபஸ்ட்டு ரெண்டே ரெண்டு, ராஜ்தூத்னு ஒரு கம்பெனி, ஒரு 175 cc motor cycle பண்ணிட்டு இருந்தான். எஸ்டின்னு ஒரு வண்டி, எஸ்டி தான் ஜாவான்னு ஒரு வண்டியும், புல்லட்டுன்னு ஒன்று இருந்தது. 1980s இந்தியாவில் லிபரலைசேஷன் வந்தோடனே 4 கம்பெனி போய் ஜப்பான்காரனோட டைஅப் பண்ணிட்டு இங்கே டூ வீலர் ஆரம்பித்தான். ஹீரோ மோட்டாருங்கிற கம்பெனி வந்து ஹீரோ ஹோண்டாவாக இருந்தது. பஜாஜ் வந்து பஜாஜ் கவசாக்கின்னு ஒரு வண்டியாச்சு. டிவிஎஸ் வந்து டிவிஎஸ் சுசுக்கி ஆச்சு. ராஜ்தூத் கம்பெனி வந்து எஸ்கார்ட்ஸ்னு ஒரு கம்பெனி, அவங்களது யமஹா ஆயிடுச்சு. இந்த 4 பேரும் இறக்கினான். இதில் கவசாக்கிக்கு மேனுஃபேக்சரிங் ப்ராப்ளம் நிறைய இருந்தது. இது 2 ஸ்ட்ரோக்காக 4 ஸ்ட்ரோக் இன்ஜினான்னு பேசுவாங்க அப்போலாம். இதில் வந்து கவசாக்கி 4 ஸ்ட்ரோக் கொண்டு வந்து கம்ப்ளீட் ஃபெயிலியர். பஜாஜ் அப்போ வந்து பஜாஜ் தான் கவசாக்கியோட பார்ட்னர். அவன் வந்து டாமினன்ட் இன் ஸ்கூட்டர்ஸ்.
And autos, three wheeler auto. அவனோட பைக் டிவிஷன் ஃபெயில் ஆயிடுச்சு. அவன் பையன் டேக் ஓவர் பண்ணோன்னா நான் பைக்கை நானாக ரீஇன்ஜினியர் பண்ணுவேன்னு பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பைக்கை கொண்டு வந்து பல்சர்னு ஒரு பிராண்டை லான்ச் பண்ணி அதை பெரிய ஹிட் ஆக்கி ஸ்கூட்டர் பண்ணுறதே நிறுத்திட்டாங்க. இதுதான் பஜாஜோட லைனப்பு. அவங்க பழைய ஃப்ரீடம் ஃபைட்டிங் ஃபேமிலி. அதில் வந்து ஒரு ஆக்சுவலி ஒருத்தர் ஏழை குழந்தை, அவரை வந்து ஒரு பணக்கார சொந்தக்காரன் தத்து எடுத்துக்கிட்டான். இந்த தத்து எடுத்தவர் பேர் தான் பஜாஜ். இந்த பையன் வந்து பஜாஜ் ட்ரேடிங் கம்பெனின்னு ஆரம்பித்து அந்த தத்து எடுத்த பையன் அது பெருசாகி அவங்களோட சில்ட்ரன் தான் அதை நடத்திட்டு இருக்காங்க. அவரோட கிரேட் கிராண்ட்சன் தான் Rajiv Bajaj, Sanjay Bajaj. As a family யுனைட்டடாக இருந்தாங்க. ராகுல் பஜாஜோட ஒரு கசின்ஸ்லாம் கூட சேர்ந்துருந்தாங்க. ராகுல் பஜாஜோட பிரதர் ஒருத்தன் தான் தனியாக போய் பஜாஜ் ஹிந்துஸ்தான் அண்ட் பஜாஜ் இந்த எண்ணெய் பண்ணுற கம்பெனி ஒன்று இருக்குது, அது இந்த தலைக்கு எண்ணெய் தடவுற பஜாஜ் கம்பெனி ஒன்று இருக்குது. அவங்க தனியாக போய் அது கம்ப்ளீட்டாக ஃப்ளாப் ஆச்சு பஜாஜ் ஹிந்துஸ்தான். இவங்க வந்து வெரி சக்ஸஸ்ஃபுல் கம்பெனி. டிவிஎஸ் வந்து உனக்கு தெரிஞ்ச south Indian storied family. But இப்போ வந்து டிவியோட வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. பல வருஷமாக பல ஹையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு சான்ஸே கிடையாது, தொட்டே பார்க்க முடியாது. பஜாஜ் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்ல ரேஞ்சில் இருந்தது. இப்போ அது இது ரொம்ப வைர ஊசி ஆயிடுச்சு. India's largest motorcycle company Hero Honda. Honda always wanted to go separate and start its own company. Hero விடாம பர்மிஷன் வாங்கணும். ஹீரோ பர்மிஷன் கொடுக்காம ரொம்ப நாள் படுத்தி கடைசியில் பர்மிஷன் கொடுத்தாங்க. இப்போ ஹோண்டா தனி கம்பெனியாக போட்டு it has become bigger than Bajaj or TVS in India and has become number 2 brand, almost beating the number 1 brand Hero. அது ஹோண்டா ஜப்பான்.
ஸோ
ஹீரோ மோட்டார் கார்ப்புங்கிறது தான் ஒரே கம்பெனி which is not வைர ஊசி. சாப்பிட்டு பார்க்குற ரேஞ்சில் இருக்குது. ரிசர்ச் பண்ணி சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் நீங்கள் இந்த கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும், ஒரு கம்பெனி எப்படி இவ்வளோ நாள் கழித்து மெதுவாக வளர்ந்து எப்படிலாம் வந்து போகும்னு, எப்படி ப்ராடக்ட் வந்துட்டு போகிறது. இந்த மேனேஜ்மெண்ட், இந்த ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம். டிவிஎஸ்லேயும் இது உண்மை, பஜாஜ்லேயும் இது உண்மை, ஹீரோ மோட்டர் கார்ப்லேயும் இது உண்மை.
அதுக்கு முன்னாடி ஹீரோ பெரிய சைக்கிள் கம்பெனியாக இருந்தது.
கரெக்ட். ஸோ அதுதான் முக்கியம். அதனால தான் அண்ணா எப்பயும் சொல்கிறாரு, ப்ரமோட்டர் தான் முக்கியம், ப்ரமோட்டர் தான் முக்கியம். நீங்கள் சும்மா விலையை பார்த்துட்டு விலையை பார்த்துட்டு மயங்கிடாதீங்க. இதை பார்த்துட்டு அதை பார்த்துட்டு லோகோவை பார்த்து மயங்காதீங்க. யார் அந்த ஆளுங்க, இந்தந்த குடும்பங்க, அவங்க என்ன ஹிஸ்ட்ரி, அதை எப்படி பண்ணியிருக்காங்க, அதை பார்க்க தான் முக்கியம். ஏன்னா நீங்கள் போடுறதுல அங்கே தான் உங்களோட போட்ட பணம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு சொல்லும்போது நம்ம தமிழ்நாடுல வந்து ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஹப்பாக இருந்தோம். கோயம்புத்தூர்லலாம் லக்ஷ்மி மெஷின் ஒர்க்ஸ்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் ஒரே வழியில் இருக்குது.
இல்லை, வழியில் லக்ஷ்மி மிஷின் ஒர்க்ஸும் நல்லா இருக்குது. பட் அது டெக்ஸ்டைல் மிஷினரி கம்பெனி. பட் என்ன ப்ராப்ளம்னா டெக்ஸ்டைல் மில்ஸும் டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியும் ப்ராப்ளம்ல இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் we never build scale. இப்போ வந்து டெக்ஸ்டைல் மில் கம்பெனியாக தான் இவங்க ஆரம்பித்தாங்க. யார்? ரிலையன்ஸு.
அப்படியே பேக்வேர்ட் இன்டகிரேட் பண்ணி கச்சா எண்ணெய் தோண்டி எடுத்து அதை ரிஃபைன் பண்ணுற கம்பெனியாக மாறிடுச்சு.
ஆமாம், பாலியஸ்டர் கிங் சொன்னீங்க.
அது ஒரிஜினல் பிராண்ட், அவங்க பேர் விமல்னு பேர்.
ஆமாம்
விமல் சூட்டிங்ஸ் 1987 வேர்ல்ட் கப்பிலோட அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா விமல் வரும்.
ஆமாம், ஒன்லி விமல்.
ஒன்லி விமல். அந்த விமல்லேருந்து வந்த பிராண்டு தான் இது எல்லாமே. அதே மாதிரி கிராசம்ஸும் ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி. ஆக்சுவலி பிர்லாஸ் வந்து ஒரு ஜூட் மில் கம்பெனி. அதுலேருந்து டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஆகி வேறு லெவலில் இன்வால்வ் ஆகிட்டாங்க. பாம்பே டையிங்கும் அது மாதிரி ஒரு கம்பெனி.
நம்ம டாட்டாஸும் சில்க் வாம்லாம் போட்டு தானே பண்ணாங்க.
டாட்டாவே வந்து விக்டோரியா மில்ஸு, ஸ்வராஜ்யா மில்ஸுன்னு 2 மில்லு வச்சு தான் ஆரம்பித்தாங்க. அது மாதிரி இங்கேயும் நிறைய டெக்ஸ்டைல் மில்ஸ் இருந்தது, இருக்குது. பட் அவங்க they never could become B2C, business to consumer கம்பெனியாக மாற முடியல. அண்ட் பெருசாக பண்ண முடியல. மெட்ராஸில் பின்னிஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது, அதெல்லாம் திவால் ஆயிடுச்சு.
சரி, கடைசி கேள்வி ரவுண்ட் அப் பண்ணதுக்கு சண்டே ஈவினிங். ஸோ நம்ம மண்டே மார்னிங் மைண்ட் செட்டுக்கு வரதுக்கு நான் கடைசி கேள்வி என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் ஒரு தமிழ்நாடு இன்வெஸ்டராக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ உங்களை பார்க்குறேன், உங்களை பற்றி இதை கேள்விப்படுறேன். இப்போ ஸ்டாக் மார்க்கெட் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு 3 திங்ஸ் நான் என்ன செய்யணும்? மார்க்கெட்டை நான் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடியே நான் ஃபஸ்ட்டு 3 திங்ஸ் நான் என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு நல்லா படிச்சிருக்கணும். எவ்வளோ
படிச்சிருக்கணும்னா ஸ்டாக் ரிலேட்டடாக சொல்கிறது. நான் வந்து உடனே பிஏ ஆர்ட் நல்லா படிச்சிருக்கேன்.
இல்லை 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 அப்படி சொல்லலைன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு daily Business Standard, Economic Times, Business Line படிக்கணும். மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியணும். புரோக்கர் சொன்னால், ஃபின் இன்ஃப்ளூயன்ஸ் என்ன மாதிரி சொன்னான்னு ஸ்டாக் வாங்காமல் நீங்களே ரிசர்ச் பண்ணுற கற்றுக்கணும். இதில் ஈஸியஸ்ட்டு வந்து இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு உனக்கு தோணிட்டுனா நிஃப்டி 50ன்னு ஒரு பேசிவ் ஃபண்டு. இது டாப் இந்தியன் 50 கம்பெனிஸ் எப்போதுமே அந்த லிஸ்ட்டில் இருக்கும். இந்த 50 அந்த நிஃப்டி ஃபண்டில் போட்டுட்டு பேசாமல் தூங்க போகிறது பெட்டர். எவ்ரி இயர் 5% ஏற்றுறது. அதுக்கு முன்னாடி 400 கிராம் கோல்டு சேர்க்குறது இம்பார்ட்டன்ட். இப்போ விலை ரொம்ப ஏறிடுச்சு, அதனால் 200 கிராம்ஸுங்கிறது கூட ஓகே. இதெல்லாம் பண்ணி 200 grams, term insurance, health insurance இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சப்புறம் தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வரணும்.
ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இந்த ஆப்பு பண்ணணுமா அந்த ஆப்பு பண்ணணுமாலாம் யோசிக்கிற மாதிரி
வினோதை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள்.
அண்ணனையும் ஃபாலோ பண்ணலாம். அவரும் இருக்கார் இன்ஸ்டாகிராமில். அவர் என்னோட பெருசாக இருக்கார் இன்ஸ்டாகிராமில்.
நான் இருக்கேன் உண்மையாக. ஸோ அவனை ஃபாலோ பண்ணுங்கள். You will get more insights. இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.